திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எந்நாட்டு இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ அட்டாஷ்டம சனி இந்த ஏப்ரல் மாசம் வந்துடும் அப்போ சனி நாலாம் இடத்துக்கு வருகிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு பொதுவா பாருங்க எப்பொழுதுமே நாலாம் இடங்கிறது மனம் உங்களுடைய செயல்கள் இதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தர் மனசு நல்லா இருந்தா மட்டும்தான் அடுத்த விஷயத்த நம்ம செய்ய முடியும் அப்போ இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா நாலாம் வீட்டுல மட்டும் பாருங்க ஒரு ஐந்து கிரகங்கள் கூட்டுச் ஆக போகுது உங்க ஜாதக ரீதியா இது கோச்சாரப்படி உங்க ஜாதத்துல குரு சனி அதே போல பாத்தீங்கன்னா சுக்ரன் ராகு சூரியன் சனி சூரியன் ராகு சனி ராகு இது போல ஏதோ ஒரு காம்பினேஷன் இருந்தாலும் இந்த பலன் கண்டிப்பாக பொருந்தும் அப்போ லக்னாதிபதி மறைஞ்சு நிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ லக்னாதிபதி மறைஞ்சு நின்னு நாலாம் இடம் வலுத்து நிக்கக்கூடிய ஒரு அமைப்பு காட்டுது ஏன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மாசமும் மூணு கிரகங்கள் நீசம் ஆகுறாங்க பொதுவாக மூணு கிரகங்கள் நீசம் ஆகுது அப்படின்னா வலு இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப எந்த கிரகம் நீசம் ஆகுதோ அந்த கிரகத்தினுடைய விஷயத்த விட்டு கொடுத்துட்டு போயிடணும் அது என்னென்ன அப்படிங்கறத நான் சொல்றேன் அப்ப லக்னாதிபதி குரு நீசம் ஆகு லக்னாதிபதி குரு மறையும் பொழுது எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா இருந்து ஹேண்டில் பண்ணணும் இப்பவே நகை கடன் வீட்டுக்கடன் அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடங்கிறது நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு செலவு செய்யறது ஒரு வேலையில திருப்தி இல்லாம இருக்கிறது இதெல்லாமே ஆறுல குரு இருந்து கொடுத்துட்டு இருந்தார் அடுத்தது ரெண்டு மற்றும் மூணாம் அதிபதி சனி போய் நாளுக்கு நிக்கிறார் அப்ப சனி நாலாம் வீட்டுக்கு ரெண்டு கூட ஒரு நாளுக்கு போகும்பொழுது கொஞ்சம் வீடு சொத்து மனைகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் ஆனா இருப்பினும் கூட்டு கிரகத்தோடு இருக்கும்போது அந்த இடத்துல அவர் வேலை செய்யறது கொஞ்சம் தாமதப்படுத்தும் ஏன்னா சனி ரொம்ப ஸ்லோவான கிரகம் இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அந்த ராவு மட்டும்தான் அங்க வந்து ஹீரோயிசம் பண்ணுவார் எல்லா கிரகமும் ராவுக்கு கண்ட்ரோல் ஆயிரும் கேதுவுக்கு கண்ட்ரோல் ஆயிடும் அப்ப இங்க இங்க இருக்கக்கூடிய எல்லா கிரகத்தினுடைய பவரை எடுத்து இந்த ராகு தன்னுடைய ஸ்டைல்ல வெளிப்படுத்தும் இதுதான் உண்டான பெரிய பவர் அப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னா உங்க தாய் தாயினுடைய ஆரோக்கியம் அப்போ சூரியன் இருக்கும் பொழுதுனா தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் ஏன்னா ஒரு தனுசு ராசிக்கு தனுசு லக்னத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி சூரியன் அப்ப இந்த சூரியன் பதிமூணாம் தேதி வரைக்கும் இங்கதான் இருக்க போறார் அதற்கப்புறம் உச்சமாக போகிறார் அப்ப தனுசு ராசி கொஞ்சம் பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் தந்தை தந்தை விஷயத்துல பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்துல உயர்கல்வி படிக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதற்கப்புறம் பதிமூணாம் தேதிக்கு மேல எல்லாமே சக்சஸ் பதிமூணாம் தேதிக்கு மேல நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் நீங்க என்ன எதிர்பார்க்கு அந்த விஷயம் மேல கை கூடி வரும் ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடம் பாக்கியாதிபதி புண்ணியாதிபதி அப்ப அது ரெண்டுமே ஒரே காம்பினேஷன் வரும் பொழுது நீங்க எதிர்பார்த்த எல்லாமே நடக்கும் அப்படிங்கறதா உண்மை அடுத்தது பாருங்க சுக்ரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி உச்சம் ஆகிறார் இப்போ ஒரு உச்ச கிரகம் வக்ரம் பெற்று நிக்குது அப்ப எப்பவுமே பாருங்க ஒரு உச்ச கிரகம் ஆனா நீச பலனை அடையும் அப்படிங்கிறதா உண்மை அப்ப அந்த நீச பலனுக்குண்டான விஷயம் பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கடன் வாங்குறதோ நோய் சார்ந்ததோ பெரிய லாபத்தை எதிர்பார்க்காம இருக்கிறதோ நல்லது பதிமூணாம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் ஏன்னா அவர் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல நிச்சயமாக உங்களுக்கு லாபம் பல மடங்காக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது அடுத்தது புதன் புதனை பொறுத்த வரைக்கும் ஏழு பத்துக்குடையவர் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அவரும் நீசத்துலதான் இருக்காரு இந்த மூணு கிரகங்கள் நீசம்ன அப்ப திருமணம் சார்ந்த விஷயம் தொழில் சார்ந்த விஷயம் இதெல்லாம் இதுல எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் கணவன் மனைவியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்யூனியங்கள் குறையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும் இதே புதிய உரன்கள் பாக்குற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு இந்த மாதம் திருமணத்துக்கு ஒரு சிறப்பான மாதம் இல்லை தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அப்ப தொழில் ரீதியாக என்ன இருக்கோ அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகுமே தவிர இதுல இருந்து இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொடுக்காது ஏன்னா ராகுங்கிறது ஒரு வளர்ச்சி கிரகம் தான் ஓரளவுக்கு வளர்ச்சி கொடுக்கும் இருப்பினும் புதன் அங்க நீசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இது செயல்படுத்துங்க அப்படிங்கறத உண்மை அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய் செவ்வாய் நீசமாகும் செவ்வாய் யாரு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபர் இந்த மாதம் முழுவதும் நீசம் அஞ்சுதான் அதிர்ஷ்டம் அப்ப கொஞ்சம் குழந்தைகள் அஞ்சு அதிர்ஷ்டம் குழந்தை குலதெய்வம் எல்லாமே வந்து உங்களுக்கு செவ்வாய் தான் அப்பா அந்த கிரகம் நீசமாகும்போது கொஞ்சம் குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும் அதே போல செவ்வாய் நீசமாகக்கூடிய காலகட்டங்கள் தேவையில்லாத பயணங்கள் வரும் அதே போல அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கும் கொஞ்சம் உடம்பு முடியாம போகும் கொஞ்சம் நிறைய செலவுகள் இதெல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்ப அஞ்சாம் இடம் அப்படிங்கறது உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டதுக்குள்ள ஒரு அதிர்ஷ்டம் இருந்தாமிடம் இயக்கமே வந்து அஞ்சுதான் ஷேர் இல்லாம அது இயங்காது அப்ப அந்த நீசமா இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் பணம் சார்ந்த பண்றதுல கவனமா இருந்துக்கணும் குழந்தைகள் குழந்தைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளோ அல்லது குடும்ப ரீதியாக குடும்ப ஒற்றுமை ரீதியாக கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதா போதும் அது அதுவே வந்து உங்களுக்கு செவ்வாய் நல்லது பண்ணி கொடுத்துருக்கு மேக்சிமம் சோ எந்த கிரகம் நீசமாக இருக்குதோ அதனுடைய தன்மைகள் விட்டு கொடுத்து போவது நல்லது இப்ப செவ்வாய் நீசமா இருக்குதா குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வருதா அதை நீங்க விட்டு கொடுத்து போயிடணும் அப்போ புதன் நீசமாகுதா திருமண வாழ்க்கைக்கு இப்ப நல்ல வரன்கள் வருதா வந்தாலும் கொஞ்சம் வெயிட்டிங்ல போட்டுடணும் தொழில் ரீதியாக ஒரு புது முயற்சிகள் பண்றீங்களா ஒரு மாசம் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது எடுத்துட்டு போயிடணும் அதாவது அஞ்சு கிரகங்களும் நாலாம் இடத்துல கூட்டு சேர்க்கை அப்படிங்கிறது தாயினுடைய ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியத்துலயும் கவனமா இருக்கும் மனசு கொஞ்சம் அழைப்பாகி தேவையில்லாத ஒரு எண்ணங்களை கொண்டு போகும் அதுல கொஞ்சம் மன ரீதியாக கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அப்ப வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே தான் கூட்டு கிரகங்கள் ஒரு ரெண்டு மாசம் மட்டும் நீங்க கூட்டா இருக்க போகுது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் அவங்க ராகு கீழே அந்த பக்கம் போயிடுவாரு சுக்கரன் மட்டும் இந்த மே மாசம் வரைக்கும் ரெண்டு மாசம் இங்க இருப்பாரு சனி ராகு மட்டும் தான் இருக்கும் ராகு உங்களுக்கு மேல கீழே இறங்கிடுவாரு மத்த எல்லாமே அவங்க பாட்டுக்கு ரோல் ஆக ஆரம்பிச்சிருவாங்க சுத்தரக்க ஆரம்பிச்சிருவாங்க சோ இந்த ரெண்டு மூணு மாதங்கள் மட்டும் இந்த கூட்டு கிரக செயற்கையா இருக்கிறதுனால மனசை கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கணும் அப்ப குலதெய்வ வழிபாடு இஷ்டதெய்வம் நாலாம் உங்களுக்கு பிரசன ரீதியாக குலதெய்வம் நாலாம் இடம் தான் ஜோதிட ரீதியாக அஞ்சாம் இடம் அப்ப குலதெய்வ வழிபாடு அதிகமா வச்சுக்கிறது தெய்வம் அணுகிறது அதாவது ஏதாவது ஒரு தெய்வத்தை வந்து உபாசனை பண்ணி அவங்களுடைய மந்திரங்களை ஜெபிப்பது இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொண்டால் இந்த மாதம் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய யோக மாதமாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்து சரணம்